வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றிற்கான வினா விடைகள் சிலவற்றை அறிவோமா? பூமி தன் அச்சிலிருந்து டேஷ் அளவு சாய்ந்துள்ளது. 23.5 டிகிரி. பூமி சுழன்று கொண்டே சூரியனை சுற்றி வருவது நீள்வட்ட பாதையில். பூமி ஒருமுறை சூரியனை சுற்றி வருவதற்கான காலம் 365¼ நாட்கள். பூமியை இரண்டு சம பாகங்களாக பிரிக்கும் கோடு நிலநடுக்கோடு. பருவ காலங்கள் மொத்தம் எத்தனை? 4. இரவும் பகலும் ஒரே அளவாக இருப்பது வசந்த காலத்தில். பகல் பொழுது நீண்டும் இரவு பொழுது குறைந்தும் காணப்படுவது கோடைக்காலம். இந்தியாவின் பருவ காலங்கள் எத்தனை? 3. கோடைக்காலத்தில் எந்த பகுதியிலிருந்து வீசும் காற்றினால் மழை வாய்ப்பு அதிகமாக உள்ளது? தென்மேற்கு பருவக்காற்று. குளிர்காலத்தில் உறைந்துவிடும் கடல் ஆர்டிக் கடல். குளிர் பிரதேச பறவைகள் வெப்ப பகுதிக்கு இடம்பெயர்வதற்கு பெயர் வலசை போதல். நீண்ட குளிர்கால தூக்கம் தூங்கும் விலங்கு எது? பனிக்கரடி. உலக தண்ணீர் தினம் மார்ச் 22. படிக்கட்டு சாகுபடி காணப்படுவது மலைப்பகுதியில். இழந்த மண் வளத்தை புதுப்பிக்க உதவும் முறை பயிர் சுழற்சி முறை. காடுகள் வளர்ப்புக்காக பள்ளிகளில் அமைக்கப்பட்டுள்ள அமைப்பின் பெயர் தேசிய பசுமை படை அமைப்பு. இந்திய தேசிய படையின் முதல் பெண்கள் பிரிவிற்கு டேஷ் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஜான்சி ராணியின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் பாயும் நதி மோயர் நதி. முதுமலை சரணாலயம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு 1975. ஷோலா காட்டுப்பகுதி அமைந்துள்ள மாவட்டம் கோவை. கோடியக்கரை சரணாலயம் ஒரு கடலோர சரணாலயம். ஆலிவ் ஈட்லி என்று அழைக்கப்படுவது கடலாமை. 1989இல் உருவாக்கப்பட்ட ஸ்ரீவில்லிபுத்தூர் சரணாலயத்தோடு தொடர்புடைய விலங்கு அணில். கிண்டி தேசிய பூங்கா அமைக்கப்பட்ட ஆண்டு 1958. திருநெல்வேலி கூத்தன்குளம் சரணாலயம் அமைக்கப்பட்ட ஆண்டு 1994. முண்டன்துறையில் பாதுகாக்கப்படும் விலங்கு புலி. சத்தியமங்கலம் சரணாலயம் அமையப்பெற்ற மாவட்டம் ஈரோடு. விராலிமலையில் பாதுகாக்கப்படுவது மயில். ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனியை நிறுவியது 1600இல். 1885இல் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். கர்சன் பிரபு வங்காளத்தை இரண்டாக பிரித்தது 1905. ரவுலட் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1909. 1930இல் சட்ட மறுப்பு இயக்கத்தை எதிர்த்து காந்தி உப்பு காய்ச்சிய இடம் தண்டி. தமிழகத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடத்தியவர் ராஜாஜி. செய் அல்லது செத்துமடி என்று முழக்கமிட்டவர் காந்திஜி. கப்பலோட்டிய தமிழன் வஉசி பிறந்த ஆண்டு 1872. இந்திரா காந்தி கால்வாய் வெட்டப்பட்டுள்ள பகுதி தார் பாலைவனம்.
இந்தியாவில் அமைந்துள்ள மிக பெரிய பாலைவனம் உள்ள சக்கரத்தில் உள்ள ஆரத்தின் எண்ணிக்கை 24.
தேசிய கொடியின் மத்தியில் கருநீலத்தில்
அசோகர் தூண் அமைந்துள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். நமது தேசிய கீதம் பாடி முடிக்க வேண்டிய கால அளவு 57 நொடிகள். தேசிய பாடலை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். இந்திய தேசிய பழம் மா. தீக்ரிஷி என்ற சொல்லின் பொருள் கோயில். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். காண்டிவாலி எந்த புகழ்பெற்ற நகரத்திற்கு அருகில் உள்ளது? மும்பைக்கு அருகில் உள்ளது. நெருப்பு கண்டறியப்பட்ட காலம் புதிய கற்காலம். நான்கோல் என்பதன் பொருள் வேட்டையாடுதல். சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்ட காலம் புதிய கற்காலம். தாவரவியல் அறிவியல் மேதை ஜெகதீஷ் சந்திர போஸ் பிறந்த ஊர் விக்ரபுரம். போசு ஆராய்ச்சி நிறுவனத்தை தொடங்கியவர் சகதீச சந்திரபோஸ். மரபணு ஆராய்ச்சி கண்டறிந்தவர் வெங்கட்ராமகிருஷ்ணன். இலவச கல்வி கட்டாய உரிமைச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஏப்ரல் 1, 2010. வைகாசி மாத பௌர்ணமியில் பிறந்தவர் புத்தர். பொங்கலை முன்னிட்டு தமிழகத்தில் விளையாடப்படும் வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. பங்குனி மாதம் பௌர்ணமியில் கொண்டாடப்படுவது ஹோலி பண்டிகை. ஓணம் பண்டிகையை கொண்டாடும் மாநிலம் கேரளா. தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.